என்ன ஜாக்லின் உங்கள் கண்ணில் ஒரு பயம் தெரியுது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. So welcome to Mani s Views guys. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, லைவ்ல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம லைக்கை பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆஃப் the big பாஸ்லேயே வந்துட்டு ஒரு டாஸ்க் இருக்கு வந்து மக்களே. எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு இது கொடுத்துருப்பாங்க, வந்துட்டு அடுத்தவங்களுக்கு வந்துட்டு ஒரு லெட்டர் எழுதலாம், மொட்டை கடிதாசி மூலியமாக எழுதலாம்னு சொல்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம ஜாக்லின் அவர்கள் வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு லெட்டர் எழுதியிருப்பாங்க. அந்த லெட்டரில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜாக்லின் அவர்கள் முத்துக்குமரன் வந்துட்டு Middle Class அப்படின்ற ஒரு டேர்மை யூஸ் பண்ணி எல்லாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு, மக்களாகிய எல்லாரையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாரு. அது வந்துட்டு ஒரு ட்ரிக்கியான வேர்டு, அது வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம ஜாக்லின் அவர்கள் அந்த லெட்டரில் சொல்லியிருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நெகட்டிவ்ஸ் ஜாக்லினுக்கு வந்துட்டு இருந்துச்சு. ஏன்னா வந்துட்டு அதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்கில் தான் நம்ம வந்துட்டு நம்ம முத்துக்குமரன் கடந்து வந்த பாதை டாஸ்கில் நம்ம முத்துக்குமரன் எவ்வளோ கஷ்டப்பட்டார், இங்கெல்லாம் Middle Class ஜெயிக்கவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம முத்துக்குமரன் அவர்கள் அவரோ எமோஷ்னல் ஆகி பேசியிருப்பார். அந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டும் நம்ம ஜாக்லின் அவர்கள் அதை ஏதுனது தான் வந்துட்டு அவ்வளோ ஹேட் வந்துட்டு அவங்களுக்கு வாங்கி கொடுத்துச்சு. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரவீந்தர் சார் இருக்கார் இல்லையா, ரவீந்தர் சார் வந்துட்டு நம்ம ஜாக்லினையும் முத்தியும் உட்கார வச்சுட்டு அவர் வந்ததுலேருந்து என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி நாம் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கோம். பயங்கரமான நாரதர் வேலைன்றது பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ நான் வந்துட்டு இந்த டாப் 5 மாற்றிடுவேன், இந்த பிக் பாஸ் 8 தமிழில் வரக்கூடிய இந்த டாப் 5 இருக்காங்க இல்லையா, அந்த ஆர்டரே நான் மாற்றிடுவேன், ஆட்களையே மாற்றிடுவேன் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ரவி சார் வந்துட்டு உட்காந்து ஒரு பயங்கரமான ஒரு கேமை வந்துட்டு ஆடிட்டு இருக்காரு. அவர் கேமில் இல்லைனாலுமே அவர் வந்துட்டு ஒரு கேம் ஆடிட்டு இருக்காரு. எனக்கு என்ன தோணுதுன்னா மக்களே, நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் வெளியே வந்துட்டு இந்த ஸ்வாப் மேட்டர்லாம் சும்மா இல்லை ஐ பண்ணுறது தான் சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ் ஆகட்டும் எல்லாருமே ரியால இருந்து எல்லாருமே அவங்க வந்துட்டு ஒரு இந்த ஸ்வாப்ன்றது நிஜமாலே இருக்கு போல அப்படின்ற மாதிரி நம்ம ஸ்வாப் ஆவோம் போல அப்படின்ற மாதிரி நம்ம சிவகுமார், ரியா எல்லாருமே திங்க் பண்ணி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. இதில் ஃபேட்மேன் ஒருத்தர் தான் வந்துட்டு நம்ம இதெல்லாம் வரமாட்டோம், கண்டிப்பாக டாப் 5லாம் ஸ்வாப் ஆக மாட்டோம், நாம் இருக்கிற வரைக்கும் இந்த டாப் 5 எப்படி குழப்பி விடலாம், என்னெல்லாம் பண்ணி விடலாம் அப்படின்றத நம்ம ஃபேட்மேன் அவர்கள் தெளிவாக அதை புரிஞ்சு ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அதை தான் வந்துட்டு நம்ம ஜாக்லின் அவர்களும் முத்து அவர்களையும் கூட்டு வச்சு அதை பேசுறாரு. என்ன கேட்குறாருன்னா, ஜாக்லின் அவர்கள்கிட்ட என்ன கேட்குறாருன்னா, எதுக்கு வந்துட்டு நீங்கள் அந்த லெட்டரில் வந்துட்டு அந்த Middle Class term வந்துட்டு அவர் வந்துட்டு ட்ரிக்கியாக வேர்டை வந்து மக்களை வச்சு யூஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்றது வந்து நம்ம வந்துட்டு ரவீந்தர் சார் நம்ம ஜாக்லின் கிட்ட கேட்குறாரு. அந்த இடத்துல வந்து ஜாக்லின் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முத்து கிட்ட நான் வந்துட்டு அந்த மாதிரிலாம் வந்துட்டு யூஸ் பண்ணல, லைக் வந்துட்டு நீ வந்துட்டு மக்கள்கிட்ட வந்துட்டு பொய்யா வந்துட்டு நீ வந்துட்டு டேர்ம் பண்ணி வந்துட்டு ஒன்று இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், உனக்கே தெரியும் என்னை பற்றி, நான் எப்படிப்பட்டவன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்றத நம்ம ஜாக்லின் அவர்கள் வந்துட்டு நம்ம முத்து கிட்ட வந்துட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது. அந்த இடத்துல நம்ம முத்துக்குமரன் அவர்களும் ஒரு மாதிரி லோவாக இருக்காரு. அந்த இடத்துல அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்துட்டு எனக்கு ஸ்ட்ராங்கான வேர்டும் கிடையாது, ஒரு ஒரு கீழே அந்த ஒரு கீழே இறக்குற மாதிரி ஒரு வேர்டும் கிடையாது. இதுதான் என்னோட நிலைமை, அலங்காரப்படுத்துகிற வேர்டும் கிடையாது, ஸ்ட்ராங்கான வேர்டும் கிடையாது. எனக்கு வந்துட்டு இதுதான் என்னுடைய நிலைமை, நான் வந்து மிடில் கிளாஸ் அப்படின்றத நம்ம முத்துக்குமரன் சொன்னது அவ்வளோ வெளியே இருக்கிற அவ்வளோ பேருக்கு வந்துட்டு ஒரு இதாக இருந்திருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஏன்னா அவரோட பேசும்போதே அந்த ஒரு இது தெரியுதுங்க, அவரோட ஃபீல்ன்றது தெரியுது. ஒருத்தர் மிடில் கிளாஸாக இருக்கும்போது தான் அதோட இது தெரியும். ஏன்னா ஒருத்தன் சும்மா வந்துட்டு மிடில் கிளாஸ்ன்னு இருக்கும்போது நீ மிடில் கிளாஸாக சும்மா பொய் சொல்கிறடா, நீ நடிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்லும் போதெல்லாம் எப்படி வந்துட்டு உள்ளே இருக்கும். நாம் உண்மையாலே வந்துட்டு நம்ம ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அந்த இடத்துல வந்துட்டு நீ வந்துட்டு அப்படிலாம் வந்துட்டு நீ வந்துட்டு சும்மா வந்துட்டு மக்களை ஏமாத்துற, மக்களை வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்காக ஒன்று பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே ஒரு இது இருக்குங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இது வேற மாதிரி ஒன்று ஹிட் ஆகும். ஸோ அது வந்துட்டு முத்துக்குமரன் அவர்களுக்கு ஹிட் ஆனது வந்து நம்மளால் உணர முடியுது. அது ஃபேட்மேன் சார் கேட்கும்போது அப்பயுமே நம்ம முத்துக்குமரன் அவர்கள் வந்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டதை நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. அந்த இடத்துல வந்து அவர் சொல்கிறாரு, இதுதான் என்னோட நிலைமை, நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு மிடில் கிளாஸாக தான் இருக்கேன், ஸோ அதுதான் வந்துட்டு உண்மை அப்படின்றத நம்ம முத்துக்குமரன் அவர்கள் சொல்கிறாரு. அந்த இடத்துல வந்து நம்ம ஜாக்லின் அவர்கள் வந்துட்டு திருப்பி திருப்பியுமே அவங்களோட கருத்துக்களை அவங்க சைட் ஆஃப் அந்த வாதத்தை வந்துட்டு எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. நான் வந்துட்டு அந்த மாதிரி சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அந்த லெட்டரை படிக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, வந்துட்டு இந்த மாதிரி அந்த மிடில் கிளாஸ் டேர்ம் யூஸ் பண்ணி ஒன்று பண்ணுறேன் அப்படின்றத சொல்லும் போது எனக்கு வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு பின்னாடி அத்தனை மிடில் கிளாஸ் பசங்க இருக்காங்க, அத்தனை பேருமே வந்துட்டு என்ன நினைப்பாங்க, லைக் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு ஒரு இது இருக்குல்ல, இதே அந்த அந்த பேக்கப்பே இருக்காது இல்லையா. ஸோ அதனால வந்துட்டு யாருனாலும் யார் வேணாலும் வந்துட்டு இப்படி சொல்லிட்டா என்ன ஆகும்ன்றது நம்ம முத்துக்குமார் அவர்கள் யோசிச்சது வந்துட்டு பயங்கர இதாக இருந்துச்சுங்க. இதை பற்றி எல்லாருமே பேசணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க. Because it's இந்த டாபிக்ன்றது ரொம்ப இதான டாபிக்ங்க. பட் ஜாக்லின் அவர்கள் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இதே ஜாக்லின் அவர்கள் தான் வந்துட்டு ஒரு வீக்கெண்ட் எபிசோடில் வந்து நம்ம தீபக் அவர்கள் வந்துட்டு கேட்கும்போது ஒரு அந்த சிங்க்ல வந்துட்டு அவங்க வந்துட்டு மவுத் வாஷ் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணதில் வந்துட்டு ஒரு பிரச்சனையில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு ப்ரிவிலேஜான இதில் ஃபேமிலிலேருந்து வரல, நாங்கள் வந்து ரொம்ப இதுலேருந்து வந்திருக்கோம், நாங்கள் கற்றுக்கிட்டதுக்கே ரொம்ப நாளாச்சு அப்படின்ற மாதிரி நம்ம ஜாக்லின் அவர்கள் பேசியிருந்தாங்க. அப்போல்லாம் வந்துட்டு அப்போது அப்படி பேசியிருந்த ஜாக்லின் இப்போ வந்துட்டு இந்த டேர்ம் வச்சு யூஸ் பண்ணி விளையாடுறாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும் போது ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக தெரியுது, ரொம்ப கான்ட்ராக்டிங்காக இருக்குது. என்ன ஜாக்லின் இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அப்போ வந்துட்டு அந்த டைமில் வந்துட்டு அவங்க வந்துட்டு அந்த இதில் தான் மீன் பண்ணி சொன்னாங்க, அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்துட்டு இப்போ அப்படியே மாற்றி வந்துட்டு பேசுகிறாங்க. இது எதனால், என்ன ஜாக்லின் பயமா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா வந்தவங்க எல்லாருமே முத்துக்குமரன் பயங்கரமாக பண்ணுறீங்கப்பா, முத்துக்குமரன் வேற மாதிரிப்பா, முத்துக்குமரன் இந்த மாதிரிப்பா அந்த மாதிரிப்பாட்டு சொல்லும் போது உங்களுக்கு முத்துக்குமரன் ஃபேன்ஸ் ஏதாவது வந்துட்டு இது பண்ணிடுவாங்க, வெளியே முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து ஹேட் ஸ்ப்ரெட் பண்ணிடுவாங்க, இல்லை வந்துட்டு வேலை வெளியே வந்துட்டு வேற மாதிரி போயிடும் அப்படின்ற மாதிரி பயந்தாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அப்புறம் வந்துட்டு அவங்கள ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. நீ வந்துட்டு ஒரு நல்ல தமிழ் பேச்சாளர், நீ தமிழ் வந்துட்டு பயங்கரமாக பேசுகிற, நீ வந்துட்டு இந்த வார்த்தையை சொல்லும் போது பயங்கரமாக ஹிட் ஆகும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுன்றதை நான் நினச்சேன், அதனால சொன்னேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஜாக்லின் அவர்கள் சொல்கிறாங்க. இல்லை எனக்கு புரியவே இல்லை. அப்பா ஒருத்தன் நல்லா பேசக்கூடாதா? ஜாக்லின் அவர்களுமே தான் நல்லா பேசுவாங்க, அவங்களும் ஒரு விஜேவாக இருந்திருக்காங்க, ஒரு ஆங்கராக இருந்திருக்காங்க, பயங்கரமாக அவங்களும் அவங்கள மாரி பேச முடியும். தமிழ் வந்துட்டு முத்துக்குமரன் பேசுறாரு, அது அவரோட திறமை, அவ்வளோதான்.
உங்களுக்கு வேற தரமாக இருக்கலாம். ஸோ எல்லாருமே வரவங்க எல்லாருமே முத்துக்குமார் நல்லா பேசுகிறாரு எல்லாருமே மக்களே. நேற்று நைட் என்னன்னா ஒருத்தவங்க உட்காந்து புலம்புறாங்க. சௌந்தர்யா அவர்கள் வந்துட்டு ரியா கிட்ட வந்துட்டு அவன் வந்துட்டு பயங்கரமாக பேசுகிறான், பேச்சாளர் அவன்கிட்ட ஒரு பாயிண்ட் சொல்லி ஜெயிக்க முடியல அப்படின்ற மாதிரி நம்ம புலம்புற பார்க்க முடியுது. ஸோ இவங்க 8 பேர் உள்ளே வந்ததுலேருந்து ஒரே புலம்பலாக இருக்குது மக்களே. நீங்கள் உட்காந்து லைவ் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், full and full full and full புலம்பல்ஸ் தான். அதை பார்த்தாலே காதுலேருந்து ரத்தம் வந்துடும் போல அந்த மாதிரி இருக்குது. இதில் நம்ம ரவி சார் வேற ஓரமாக உட்கார வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு உட்காந்து லெசன் எடுக்கிறாருன்ற பேரில் எல்லார் மண்டியும் குழப்பி விட்டுட்டு இருக்காரு. இதில் வேற பெட்டி கடைசியாக நம்ம பிக் பாஸ் வந்து அடுத்த வாரம் வைக்கணும்னு முடிவு எடுத்தது வந்துட்டு ஒரு நல்ல முடிவு மக்களே. ஏன்னா இவங்க எல்லாரையும் வெளியே அமுச்சு விட்டு அந்த பெட்டியை வச்சாங்கன்னா அருமையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இவங்க எல்லாரையும் வந்துட்டு ஒரு செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வாக்கில் வெளியே அமுச்சு விட்டுட்டு அந்த புதன்கிழமை வாக்கில் இந்த பெட்டியை வச்சாங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவங்கக்குள்ளே பேசிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு பெட்டி எடுத்தாதான் நல்லா இருக்கும். இவங்க எல்லாருமே இருந்துக்கிட்டு இந்த பெட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நாசமாக போகும். ஏன்னா லைவ் பார்க்க ஜலிக்கல, இந்த டான்ஸ் இதையே வந்துட்டு ஒரு மாதிரி ஆக்கிட்டானுங்க பார்த்துக்கோங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருக்கலாம். ஏன்னா இது என்னத்த சொல்ல நான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த டாபிக் வந்து ரொம்ப எல்லாருமே பேச சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பற்றி தான் நான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஜாக்லின் அவர்கள் ரொம்ப வந்து மாற்றி மாற்றி பேசியிருக்காங்க, இது ஏனே தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் the அந்த ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அவங்க வந்துட்டு வேற மாதிரி சொல்லியிருந்தாங்க, இப்போ வேற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ஜாக்லின் பயமா இல்லை வந்துட்டு எப்படி மாற்றி மாற்றி பேசுறீங்க, இதுதான் உங்க ரியல் முகமா அப்படின்ற மாதிரி நான் கேட்க தோணுது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, ஜாக்லின் அவர்கள் பண்ணது வந்து கரெக்டா இல்லை தப்புன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் யார் பக்கம், முத்துக்குமாரன் பக்கமா இல்லை ஜாக்லின் பக்கமான்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.